Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஆறு பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளியை சாப்பிடவே கூடாது. மீறி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குறைந்த இரத்த சர்க்கரை அளவு இருக்கிறவங்க, பப்பாளி சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விருப்பமான பழமாக இருக்குது. ஏன்னா இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு குறைந்த இரத்த சர்க்கரை, அப்படி இல்லைன்னா இரத்த சர்க்கரை குறைவு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா பப்பாளி உங்களுக்கு ரொம்ப ஆபத்தானது. இந்த இனிப்பு சுவையுடைய பழத்தில் இரத்த சர்க்கரை குறைவு, குளுக்கோஸை குறைக்கக்கூடிய விளைவுகளும் இருக்கிறதுனால இந்த பப்பாளியை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. இரத்த சர்க்கரை குறைவால் பாதிக்கப்பட்டவங்க இரத்த சர்க்கரை குளுக்கோஸ் அளவை ஆபத்தான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பப்பாளியில் இருக்குது. இது குழப்பம், நடுக்கம், வேகமான இதய துடிப்பு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுத்து விட்டுரும். உங்களுக்கு குறைந்த இரத்த சர்க்கரை அளவு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பப்பாளியை அவாய்ட் பண்ணணும். கர்ப்பிணிகள், கர்ப்பிணி பெண்ணோட ஆரோக்கியத்துக்கு உணவு அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஆனால் பப்பாளி நல்லதில்லை. பப்பாளியில் லாட்டெக்ஸ் இருக்குது. இது கருப்பையோட சுருக்கத்தை தூண்டிரும். இதனால ஆரம்ப கால பிரசவத்துக்கு கூட வழிவகுத்துரும். பப்பாளியில் இருக்கக்கூடிய பப்பைன் இருக்குல்ல, இது பிரசவத்துக்கு தூண்டுறதுக்கான செயற்கையாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது கருவை ஆதரிக்கும்ல, அந்த சவ்வை கூட பலவீனப்படுத்திடும். கர்ப்பிணி பெண்கள் அதனால பப்பாளியை அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. ஒவ்வாமை இருக்கிறவங்க பப்பாளியை ஏன் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்துட்டு வந்துடலாமா? லேட்டெக்ஸ் ஒவ்வாமை இருக்கிறவங்க பப்பாளியை சாப்பிடக்கூடாது. பப்பாளியில் சிட்டினேஸ் அப்படிங்கிற என்சைம்கள் இருக்கிறதுனால இது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தானதாக கூட அமைஞ்சிடலாம். ஏன்னா இது அந்த ஒவ்வாமை இருக்கிறவங்களுக்கு எதிர்வினையை ஏற்படுத்திடும். தும்மல், சுவாசிக்கிறதுல சிரமம், இருமல், கண்களில் நீர் வடிதல் இது மாதிரியான அறிகுறிகளை கூட ஏற்படுத்திடலாம். பழுத்த பப்பாளியோட வாசனை கூட சிலருக்கு விரும்பத்தகாததாக இருக்கும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க ஏன் பப்பாளியை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த பப்பாளியில் விட்டமின் சி அதிக அளவு இருக்குது. ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு ஆக்சிஜனேட்ரியாகவும் இருக்குது. ஆனால் ஏற்கனவே சிறுநீரக கற்கள் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து அதிகமாக நீங்கள் சாப்பிட்றப்ப நிலைமையை இன்னும் மோசமாக்கிடும். விட்டமின் சி இருக்குல்ல, இது அதிகமாக சாப்பிட்றது கால்சியம் ஆக்சலேட் சிறுநீரக கற்களை உருவாக்க கூட வழிவகுத்துரும். இது கல்லோட அளவை பெரிய அளவில் அதிகரிக்க செய்கிறதுனால சிறுநீர் வரும்ல, அதை கூட கடினப்படுத்திடும்.
ஒழுங்கற்ற இதய துடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளி சாப்பிட்றது இதயம் தொடர்பான நோய்களோட அபாயத்தை குறைக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒழுங்கற்ற இதய துடிப்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா பப்பாளி பழத்தை தவிர்த்துடுறதே நல்லது. நம்மளோட மனிதனுடைய செரிமான அமைப்பில் ஹைட்ரஜன் சயனைடை உருவாக்கக்கூடிய ஒரு அமினோ அமிலமான சயனோஜெனிக் கிளைகோசைடுகளோட சிறிய அளவு பப்பாளியில் இருக்கிறதா ஒரு ஆய்வு கூட தெரிவிக்குது. பப்பாளி இருக்குல்ல, இது அதிகப்படியான இதய துடிப்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களோட அறிகுறியை இன்னும் மோசமாக்கிரும். இது ஹைப்போதைராய்டிசத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அதே விளைவை கூட ஏற்படுத்திடலாம். உங்களோட இதய துடிப்பு ஒழுங்கற்ற இதய துடிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் பப்பாளியை அவாய்ட் பண்ணிடுறதே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பப்பாளி பொதுவாகவே பலரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தான். இது இனிப்பு சுவை கொண்ட ஒரு பழம் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நார்ச்சத்து, விட்டமின்கள், மினரல்கள் நிறைந்த பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லா பருவங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் எப்போதுமே இதை வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த பப்பாளியை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவில் ஆறு பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளி சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி பப்பாளியை இந்த ஆறு பிரச்சனை இருக்கிறவங்களும் அவாய்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.